இந்த காலத்தில் விவாகரத்தில் அதிகமாவதற்கும் அல்லது தவறான தொடர்புகள் பெருகுவதற்கும் அல்லது தவறான கொலை கொள்ளை சம்பவங்கள் நடப்பதற்கும் கள்ளக்காதல் நடப்பதற்கும் என்ன மிக முக்கியமான காரணம் அப்படின்னா, ஒரு பொண்ணு பார்க்குறதும் சரி, ஒரு மாப்பிள்ளை பார்க்குறதும் சரி, நல்ல மாப்பிள்ளை யாரும் பார்க்குறதில்ல, நல்ல பொண்ணு யாரும் பார்க்குறதில்ல. வசதி வாய்ப்போடு இருக்குதா அப்படிங்கிறது மட்டும்தான் மெயினாக பார்க்குறாங்களே ஒழிய, ஒரு நல்ல குடும்பமாக, இல்லை நல்ல பொண்ணாக, நல்ல குடும்பத்தில் வளர்ந்த பொண்ணாக, இல்லை அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்க, அந்த பையனோட கேரக்டர் எப்படி, அந்த பொண்ணோட கேரக்டர் எப்படி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இன்றைக்கி ஆளுங்கள் மிக மிக குறைவு. நல்லா படிச்சிருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறாங்களா, இதை மட்டுமே பார்க்குறாங்க. இப்படி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பணம் மட்டுமே பிரதானமாக இருக்குது. பணம் மட்டுமே பிரதானம் இருக்கும்போது அங்கே இரண்டு மனங்களும் தவிய தவிக்குமே ஒழிய எந்த விதத்திலையும் கூடி வாழ்ந்து ஒரு நல்லது ஒரு குடும்பத்தை உருவாக்குவது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். தயவு செய்து பணம் மட்டுமே பிரதானம் என சொல்லி குழந்தைகளையும் வளர்க்காதீர்கள், நீங்களும் வளராதீர்கள். உங்கள் சுற்றுப்புறத்திலையும் பணம் மட்டுமே முக்கியம் என கருதாதீர்கள். பணத்தை விட மனம் கொண்ட மனிதர்கள் மிக மிக முக்கியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.